சிவசங்கரிக்கா ஹாய் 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 வணக்கம். ஹாய் ஹாய் அது யாருன்னு தெரியலையே. கண்ணன் ஹாய். குரூப்பில் போட்டு விட்டீங்களா? ஆ போட்டு விட்டாச்சு. குரூப்பில் சென்ட் பண்ணிட்டாச்சு. வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்க. நேற்று வந்தீங்கண்ணே, நேற்று வந்தீங்க. அப்படியே லைக் போடுங்க பார்த்துட்ருக்கவங்க. ஹாய் ப்ரோ அப்படிங்கிறாங்க சிவசங்கரிக்கா. ஹாய் வணக்கம் அப்படிங்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போடுங்க, அப்படி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் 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 அக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். அப்படியே ஒரு லைக் தான் வந்திருக்கு. சிவசங்கரி அக்கா மட்டும் தான் ஒரு லைக் போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லோரும் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் போடுங்க அப்படிங்கிறாங்க சிவசங்கரி அக்கா. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் சிவசங்கரி அக்கா. குட் ஈவினிங் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்காங்க. மாலை வணக்கம். Good evening. எப்போ எத்தனை மணிலேருந்து நம்ம பேச ஆரம்பித்தோம்? குட் ஈவினிங் அப்படிங்காங்க. மாலை வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன். இன்னும் எங்கே சாப்பிடணும் சாப்பிடணும். இல்லைப்பா. அவங்க லைக் போடுங்க எல்லாரும். ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சமையல்? முட்டை குழம்பு இன்னைக்கு. இன்னைக்கு அதான் ஸ்பெஷல். எல்லாரும் லைக் பாடு லைக் போடுங்க. பத்து பேர் பார்க்குறாங்க. ஆமாம், பத்து பேர் பார்க்குறாங்க. உங்கள் முட்டை குழம்ப காட்டுங்க. ஐயோ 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 ஐயோ.
புயல் பவர் கட். Okay okay. சரிதா? முட்டை வந்து இன்னைக்கு இப்படி போட்டேன், அவிச்சு போட்டாச்சு. தெரியுதா? நான் சாப்பிட்டேன். இனிமேல் இது இவங்க சாப்பிடணும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைக் மும்பையா? ஆமாம், மும்பை தான். ஏங்க என்ன சமையல் இன்னைக்கு? சமையல் முட்டை குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். எல்லாரும் என்னென்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். எல்லா இடத்துலையும் மழை பெய்யுதான். ம். எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். அடப்போங்க. சொந்த ஊர் புதுக்கோட்டை. ஆமாம் அப்படிங்காங்க. ம், ஓகே ஓகே, புதுக்கோட்டை.